கல்லறை திருநாள் ஜெபம். தந்தையும் மகனும் தூய ஆவியும் நாமத்தால். ஆமென். அன்பும் கருணையும் நிறைந்த ஆண்டவரே, இன்று நாங்கள் எங்கள் இதயங்களில் சோகத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி வருகிறோம். நம்மை முன்பாக இந்த உலகை விட்டு சென்ற எங்கள் அன்பான பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், விசுவாசிகளான சகோதர சகோதரிகள், அவர்களை நினைத்து ஜெபிக்கிறோம். அவர்கள் உடல் மண்ணாகி போனாலும் அவர்களின் ஆன்மாக்கள் உம்மில் நிம்மதியை அடையட்டும். அவர்களின் வாழ்வில் அவர்கள் செய்த நன்மைகளுக்காக நீர் அவர்களுக்கு நித்திய பரிசை வழங்குவாயாக. அவர்களின் குறைகளையும் பாவங்களையும் மன்னித்து அவர்களை உமது கருணையின் ஒளிக்குள் அழைத்துச் செல்லும். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலும் மரணத்திலும் உமக்கே சொந்தமானவர்கள் என்பதை உணர்கிறோம். மரணம் முடிவல்ல, அது உம்மிடத்தில் தொடக்கம் என்பதை நம்புகிறோம். அந்த நம்பிக்கையில் நாங்கள் நிம்மதியை காண்கிறோம். எங்கள் இதயங்களில் சிலுவையின் நிழல் விழுந்தாலும் அந்த நிழலில் உமது ஒளியை உணர்கிறோம். இயேசுவே, நீர் மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்தவரே, உமது சிலுவையின் இரத்தம் பாவ மன்னிப்பைத் தரும் விலைமதிப்பற்ற பலி. அந்த பலியின் பயன் எங்கள் மறைந்த அன்பினரின் ஆன்மாக்களுக்கு கிடைக்கட்டும். அவர்களின் துன்பங்கள் நிறைவடைந்து நித்திய மகிழ்ச்சியில் இணைந்திட அருள்வாயாக. அவர்களின் கண்ணீரைத் துடைத்துவிட்டு அவர்களுக்கு நித்திய ஒளி அருள்வாயாக. பரிசுத்த மரியாளே, பரலோகத்தின் அன்னையே, எங்கள் மறைந்தோருக்காக உமது மகனிடத்தில் ஜெபியுங்கள். நீர் துன்பங்களின் தாயாய் நின்றது போல இன்றும் எங்கள் துயரத்தில் துணையாக இருங்கள். நீங்கள் எங்களுக்குத் தந்த தாய் அன்பு போலவே மறைந்தோரின் ஆன்மாக்களும் உமது அருளில் அமைதியாகட்டும். அவர்களின் ஆன்மாக்கள் நித்திய ஒளியில் ஒளிரட்டும். நித்திய அமைதி அவர்களுக்கு உண்டாகட்டும். பரிசுத்தமிக்க பிதாவே, இன்னும் பரிசுத்திகரிப்பில் இருக்கும் ஆன்மாக்களுக்கு உமது இரக்கம் தேவை. அவர்கள் தங்கள் குற்றங்கள் நீங்கியபின் உமது முகத்தை காணும் மகிழ்ச்சியில் நுழைய அருள்வாயாக. உமது ஒளி அவர்களின் இருளை நீக்கட்டும். உமது அன்பு அவர்களின் துயரத்தை ஆறுதலாக்கட்டும். அவர்கள் உமது முகத்தைக் காணும் அந்த நித்திய வெளிச்சம் எங்களுக்கும் நம்பிக்கையின் விளக்காகட்டும். அன்பான தேவனே, நாங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் மரணத்தைக் கடந்து உமது கருணையின் நிழலில் இருப்பதற்காகவே எங்கள் இதயங்களை பரிசுத்தமாக்கி அன்பிலும் நம்பிக்கையிலும் உறுதியாக வைத்து ஒரு நாள் நாமும் உமது ராஜ்யத்தில் எங்கள் அன்பானவர்களை மீண்டும் சந்திக்க அருள்வாயாக.
ஆண்டவரே, நாங்கள் வாழ்ந்தவர்களுக்கும் மறைந்தவர்களுக்கும் உமது ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நாம் இன்னும் வாழுங்காலத்தில் நல்லொழுக்கம் செய்து அந்த ஒளி நிறைந்த வாழ்வை நோக்கிச் செல்ல வழிநடத்துவாயாக. மரணத்தின் சோகத்தை நம்பிக்கையின் ஒளியாக மாற்றும் கிருபை தாரும். இயேசுவே, நீங்கள் துன்பம் அனுபவித்தவர், மரணத்தை வென்றவர். உமது அன்பு எங்கள் துயரங்களை அமைதியாக்கும் மருந்தாக இருக்கட்டும். நாங்கள் உமது அமைதியை நாடுகிறோம். அந்த அமைதி எங்கள் இதயத்திலும் எங்கள் குடும்பங்களிலும் மறைந்தோரின் ஆன்மாக்களிலும் நிலைத்திருக்கட்டும். பரிசுத்த ஜெபத்தின் முடிவில் நாங்கள் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நீங்கள் நமக்கு வாழ்வையும் நம்பிக்கையையும் தந்தீர். நாங்கள் இன்று கல்லறையில் நின்று நினைக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் உமது அன்பின் வெளிச்சத்தில் இருக்கட்டும். அவர்களின் நினைவுகள் எங்களுக்கு தெய்வீக ஊக்கமாகட்டும். அவர்களின் வாழ்க்கையின் உதாரணம் எங்கள் பாதையை ஒளிரச் செய்யட்டும். அவர்கள் அமைதியில் உறங்கட்டும். அவர்களின் நம்பிக்கையில் நாமும் உறுதியுடன் இருக்கட்டும். நித்திய அமைதி அவர்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே, நித்திய ஒளி அவர்கள் மேல் ஒளிரட்டும். அவர்கள் அமைதியில் உறங்கட்டும். ஆமென். தந்தையும் மகனும் தூய ஆவியும் நாமத்தால். ஆமென்.